பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருடத்தில் 7 மாதங்கள் முடிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இப்போது 8வது மாதத்துக்குள்ள நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை நம்ம பார்க்கலாமா? நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு சில போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு நான் வீடு தேடிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது கூட ஒரு போராட்டம் தான். என் பிள்ளைக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது கூட இன்னும் முடிவடையலை அப்படிங்கிறது ஒரு போராட்டம் தான். என் பிள்ளைகளுடைய படிப்புக்குரிய காரியங்கள் ரொம்ப எனக்கு போராட்டமாக இருக்குது. என் வீட்டில் சில பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. என்னுடைய வீட்டில் வந்து சிக்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என் குடும்பத்தில் யாருக்காவது மாற்றி மாற்றி இந்த சிக்னஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது கூட ஒரு போராட்டம் தான். என்னுடைய பிஸ்னஸில் எனக்கு வந்து இப்போ ரொம்ப போராட்டத்தின் மத்தியில் நான் போயிட்டுருக்கேன். இது எப்போ முடியும் தெரியலையே அப்படின்னு கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். மேரேஜுக்காக வெயிட் பண்ணுற பிள்ளைகள், வேலைக்காக காத்திருக்க பிள்ளைகள் கூட எவ்வளோ நாளாக நான் இது மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு சீக்கிரத்தில் ஒரு நல்ல எனக்கு வேலை வேணுமே அப்படின்னு கூட நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்காக தான் இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த போராட்டத்திற்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஏன் முடிவு அப்படின்னா, ஆண்டவராகிய கர்த்தர் என்ன சொல்றார், நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்கப்பா, அதெல்லாம் என்னது ஒரு நாளும் வீணாகாதே. ஸோ ஒன்றை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க. என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் மட்டும் ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் ஜபத்தையும் உங்கள் துதியையும் நீங்கள் விடவே விடாதீங்க. நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு எல்லாத்திற்கும் ஒரு விடிவை நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு பாருங்க, இஸ்ரேல் ஜனங்கள் இந்த எகிப்தியிட்டிருந்து விடுதலை பெற்றாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய போராட்டம். இந்த அன்னாள் பாருங்க, அவங்களும் பாருங்க, குழந்தை இல்லாமல் பெரிய போராட்டத்தின் முடிவில் கூட சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். சங்கீதம் 22:4 சொல்லியிருப்பாங்க பாருங்க, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் கேட்டார்கள், நீர் அவர்களை விடுவித்தீர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல தான் பிரியமானவர்களே, பைபிளில் இருக்க நிறைய காரியங்கள் வந்து கர்த்தர் அவங்களை விடுவித்தது, அந்த போராட்டத்திலேருந்து அவங்கள விடுவித்ததை நம்ம பார்க்குறோம். அதே போல் நம்முடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்முடைய வாழ்க்கையில் கூட சில போராட்டங்கள்லேருந்து கர்த்தர் விடுவித்ததை நாம் இன்னைக்கு நினைக்கணும். நிச்சயமாக இந்த காரியத்தில், இந்த போராட்டத்திலேருந்து கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தரப்போகிறார். இந்த வாக்குத்தத்த வார்த்தையை நீங்கள் வந்து அறிக்கை செய்யுங்க. இன்றையிலிருந்து நீங்கள் இதை அறிக்கை செய்யுங்க. நிச்சயமாக இந்த போராட்டத்திலிருந்து ஒரு முடிவை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார் என்பதில் உறுதியாக நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். சரி, என்னோட கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களா?
உங்கள் பக்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஒரு ஜெபம் பண்ணலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூடப்பா நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி சுவாமி. ஆம் கர்த்தாவே, நிறைய போராட்டங்கள் மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. அப்பா உங்களை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உங்களை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டதில்லை சுவாமி. ஆம் கர்த்தாவே, நிச்சயமாக இந்த போராட்டத்துக்கெல்லாம் நீங்கள் முடிவு தரேன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் சுவாமி. ஆம் கர்த்தாவே, அந்த முடிவை, நல்ல முடிவை பெற்று ஆண்டவரே எங்களை மகிழ்ச்சியினால் இடைக்கட்ட போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed month.